வீட்டுக்கு வந்து தயிர் பானை விற்பதற்காக வந்தார் வந்தார். மீண்டும் அவரை நான் தற்போது களுவாஞ்சிக்குடி சமுத்திரபுரத்தில் சந்திக்கின்றேன் சமுத்திரபுரத்தில் சந்திக்கின்றேன். அந்த வகையில் ஐயா காலையில் எத்தனை மணிக்கு வலிக்கிட்டு வந்தீங்க?
நான் ஆறரைக்கு வந்தேன்.
இன்றைய காலையில் ஆறு மணிக்கு வந்தீங்க.
ஓ ஓ
சரியோ? ரைட். உங்களை நான் திரும்ப ஒரு தரம் இன்றைக்கு ஒரு பதினோரு மணிக்கு மீண்டும் சந்திக்கணும்.
ஆ சரி.
எல்லாத்தையும் விற்று போட்டு எங்களை வீட்டு வாங்க.
ஓ சரியோ.
சரியா?
ஓ
பதினோரு மணிக்கு வீட்டு வாங்க. முழுதையும் விற்று முடிவில்லை ஆறு தரம் வாங்க. சரியா?
சரி.
ரைட். இன்றைக்கி தயிரை விற்று போட்டு காலையில் கண்ட நான் வந்து தயிர் கொண்டு போகக்குள்ள இப்போ அதே போன்று வாங்கன்னு சொன்னால் விற்று முடிஞ்சு இப்போ அப்புறம் தயிரெல்லாம் விற்று முடிஞ்சோடனே திரும்ப என்னை வந்து சந்திக்கிறதுக்கு வந்திருக்கார் ஐயா. ஐயா வந்து இன்றைக்கு எத்தனை கொண்டு வந்து பா பானை?
நான் பதினஞ்சு வாரம் கொண்டு வந்தேன்.
ஓ பதினஞ்சு வானே. எத்தனை மணிக்கு வந்தீங்க?
இந்த பதினொன்றரையா போயிட்டு பதினொன்றரைக்கு நான் முடிய மாதிரி கூட ஏழு மணிக்கு வந்தேன்.
ஓ
நான் இந்த பதினொன்றரை பன்னெண்டு மணியாக போயிட்டு வித்துட்டேன்.
ஓ ஓ ஒரு பதினஞ்சு பானையும் விற்றுட்டீங்க. பதினஞ்சு பானையும் விற்றுட்டீங்க.
ஆ வித்தாச்சு.
வித்தாச்சு. ஒரு பானை வந்து எம்டி பானை எவ்வளவு?
எம்பி பானை வந்து இங்கே களுவாஞ்சியில் வந்து நூறுரூவா ஒரு பானை. ஒரு எம்பி பானை வாங்குறது நூறுரூவா.
ஒன்று நூறுரூவாய்க்கு வாங்கலாம் பானை உண்டு.
ஓ ரெண்டு ஒரு பானை வாங்கலாம்.
ஓ நூறுரூவாய்க்கு வாங்கலாம். என்ன பானை உண்டு? எம்டி பானை உண்டு நூறுரூவா. ஆனால் நீங்கள் அந்த தயிர் சட்டியை கொடுத்து போட்டு திரும்ப வேறு பானையை வாங்குவீங்க. என்ன
வாங்க ஒரு கொஞ்ச நாளையாக வராத பானையை விட்டுறான்.
அந்த பானை அப்புறம் பாவிக்கலாம் போயிடும் பாவிக்கலாம் போயிடும்.
பாவைக்கு தான் போய்
இப்போ பானை வந்து வாங்கணும். அப்போ பால் வந்து ஒரு போத்து ஒரு நாளைக்கு எத்தனை போத்தல் வாங்குவீங்க?
நான் ஒரு பதினஞ்சு இருபது பத்தில் பால் எடுப்பேன்.
பால் வந்து பதினஞ்சு இருபது போத்தல் வாங்குவீங்க.
ஓ
அதே மாதிரி ம இந்த பானை நீங்கள் என்னென்னு சொன்னால் நான் இப்போ உங்களை வர சொன்னேன்.
ம்
இந்த யூடியூப் காணொலியை பார்த்து லண்டனில் வசிக்கிற களுவாஞ்சிக்குடியை சேர்ந்த ஒரு பெண் ஒரு பெண் ஒருவர் உங்களுக்கு இந்த பைசிக்கிள் இணைய கொடுக்க சொல்லியிருக்காவு.
ஓ ஓ ஆ ஆ எனக்கு ஓ
சரி, இணைய கொடுக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் அந்த பைசிக்கிள் இணைய கொடுக்குறதுக்கு பார்ட்ஸ் வாங்குறதுக்கு உங்களை கடையை கொண்டு போக போகிறேன்.
ஆ
அவள் வந்து தன்னை பேர் யாருன்னு சொல்ல ஒன்று எடுத்தாவு.
ஆ
அதில் அவளோட பேரை சொல்லல. அவள் களுவாஞ்சிக்குடியை சேர்ந்த ஒரு பெண். சரி, அவள் வந்து பைசிக்கிள் இந்த இதை பார்த்து போட்டு உங்களுக்கு முதல் வந்து பைசிக்கிள் இணைய கொடுக்க சொல்லியிருக்காவ. அதன் அடிப்படையில் இப்போ நான் உங்களை கொண்டு போக போகிறேன். சில பார்ட்ஸுகளை வாங்கி பைசிக்கிள் கடையில் கொண்டு போக போகிறேன். சரியோ?
ஐயோ
இப்போதைக்கு அவரை கூட்டி வந்திருக்கேன். ஒரு பைசிக்கிள் கடையில் போய் அவரோட சாமான் எல்லாம் வாங்குறேன். அவருக்கு என்னென்ன இந்த பைசிக்கிளை திருத்துறதுக்கு வேணுமோ அந்த சாமான் எல்லாம் வாங்கி கொடுக்குறேன். அதுக்காக தான் இப்போ பட்டிருப்பு சந்தியில் இருக்கிற ஒரு பைசிக்கிள் கடைக்கு ஆளை அழைச்சி வந்திருக்கிறேன். பிரேக் கட்டு அப்புறம் என்ன ஸ்ப்ரிங் அந்த இது இப்போ எல்லாம் வாங்க வாங்க சரி திருத்துறதுக்குரிய சாமான் முழுதும் கேட்டு வாங்க. ஐயாவுக்கு இப்போ வந்து புது பூட்டு, புது பெல்லு, புது சீட்டு எல்லாம் உட்பட எல்லாம் வாங்கி கொடுக்குறேன்.
இல்லை இல்லை உங்களோட மோடையில்.
புது பூட்டு, புது பெல்லு, புது சீட்டு, அதோடு சேர்ந்து பிரேக் செட் ஃபுல்லாக எல்லாம் மாற்றுறதுக்கு இப்போ ஒழுங்கு வந்து செய்யப்பட்டிருக்குது. அப்போ இதை செய்கிறது வந்து நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் லண்டனில் வசிக்கின்ற ஒரு பெண்மணி. ஆனால் தன்னுடைய பேரை குறிப்பிட வேண்டாம் என்று அவர் குறிப்பிட்டு விட்டார். அதன் அடிப்படையில் இந்த சாமான் வாங்கி கொடுக்குறேன்.
பட்டிருப்பு சந்தியில் உள்ள ஒரு கடையில் ஒன்று வந்து ஐயாவுக்கு தேவையான புது சீட், புது பில், புது பூட்டு, மற்றது பிரேக் ஷெட் ஃபுல்லாக, மற்றது இன்னும் சில சாமான்களை கொள்வனை செய்து கொண்டிருக்கேன். இதை வந்து எனக்கு வந்து லண்டனில் இருக்கின்ற ஒரு பெண்மணி தான் இதை உதவி செய்ய சொன்னவ. ஆனால் தன்னை பேரை குறிப்பிட வேணாம்னு சொல்லித்தாவு. அவ களுவாஞ்சிக்குடியைச் சேர்ந்தவ. அவருக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய இந்த பணி தொடர வேணும் எனவும் நான் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பட்டிருப்பு சந்தியில் உள்ள ஒரு பைசிக்கிள் கடைக்கு அழைத்து வந்திருக்கிறேன். அந்த பைசிக்கிள் கடைக்கு அழைத்து வந்திருக்கிறேன். இங்கே வந்து இப்போ அந்த பைசிக்கிள் மெக்கானிக் அவர்கிட்ட சொல்லி அவருக்குரிய அந்த வேலை திட்டங்களெல்லாம் செய்து கொடுக்குறேன். அதை செய்து கொடுக்குறேன். ஐயா, இப்போ உங்களுக்கு இந்த இதை செய்திருக்கிறான்னு சொன்னேன். லண்டனில் இருக்கிற ஒரு பொம்பளை, ஆனால் அவள் தண்டை ஒரு பெண், அவள் தண்டை பேரை குறிப்பிட வேணாம்னு சொல்லித்தாவு.
ஓ
அந்த வகையில் நீங்கள் அவருக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அவன் நம்பிக்கையில் இருப்பான்.
ஆ
அவன் செய்த எனக்கு பெருமை நான் சொல்கிறோம்.
ஓ, அவள் வந்து களுவாஞ்சிக்குடி, ஆனால் தண்டை பேரை சொல்ல வேணாம் வேண்டியதாவு.
ஓ அவருக்கு ஆ
அவள் திடீரென நீங்கள் வீட்டை வந்து முதலாவது நாள் வந்தீங்க, திரும்ப பார்த்து நான் திரும்ப இன்றைக்கு கவனிக்க நான் அதன் அடிப்படையில் உங்களோட பைசிக்கிளை தற்போதைக்கு திறத்துக்கு ஒரு நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கேன்.
ஓ
சரியா? அப்போ உங்களோட விற்பனை, உங்களோட தயிர் வியாபாரம் மேலும் மேலும் உங்க பார்ப்போம். வேறு யாரும் உதவி செய்கிறாங்களாண்டு உங்களுக்கு பானை, அது மாதிரி பால், என்ன மற்ற வீட்டை வச்சு காய்ச்சிறதுக்கான உபகரணங்கள்லாம் தேவை.
பால் வீட்டை காய்ச்சிக்குவோம்.
ஓ, உபகரணம் எல்லாம் தேவை என்ன? அப்போ நீங்கள் ஐயாவோட பேர் என்னன்னு சொன்னீங்க?
ரெண்டு பேரும் வந்து கணாய் புள்ள வந்து நிற்கும்.
ஆ, கணபதி பிள்ளை வன்னிய சிங்கம். ஊர் வந்து பழுகாமம், அதாவது பழுகாமத்தை சேர்ந்த கணபதி பிள்ளை வன்னிய சிங்கம்.
பழகம் பழகம்.
அவை அவருடைய இந்த சுயசக்கர வண்டி பிரச்சனை இன்றைக்கு முடிவடையுது. அந்த வகையில் இந்த உதவியை செய்த களுவாஞ்சிக்குடியைச் சேர்ந்த அந்த பெண்ணுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.